மாதர் பிறை கன்னியானே மலையாள் மகளொடும் பாடி போதொடு நீ சுமந்தேத்தி புகுவாரவர் பின் புகுவேன். யாரும் சுவடுபடாமல் ஐயாறு அடைகின்ற போது காதல் மடப்பிடியோடும் களிறு வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன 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 கண்டேன். கண்டேன் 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 கண்டேன். திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி சுலதா பேசுகிறேன். உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் இந்த பாடலை கேட்டதுக்கப்புறம் நான் என்ன பதிவு செய்ய போகிறேன்னு சொல்லிட்டு. ஆமாங்க, ஆடி அமாவாசை அன்னைக்கு திருவையாறில் நடைபெற்ற அப்பர் கைலை காட்சி நிகழ்வோட நிழல் பதிவு தான் பார்க்கவிருக்கிறோம். உண்மையிலேயே நேரில் வந்து நீங்கள் வந்திருந்தீங்கன்னா கூட நீங்கள் இந்த மாதிரி காட்சியெல்லாம் பார்த்துருக்க முடியாது. அற்புதமாக கோபுர தரிசனத்தோடு அந்த சுவாமி புறப்பாடு நேரத்தில் வந்து ஓதுவா மூர்த்திகள் அங்கே உள்ள அடியார்கள் எல்லாம் வந்து அற்புதமாக பாடல் பாடினாங்க. அப்புறம் வந்து மழை சரியாக வெளியில் வரும்போது வந்தப்போ அந்த ஆதீனம் அவர் எல்லாருமே பார்த்திங்கன்னா மழையில் அவ்வளோ அழகாக யாரப்பரை வந்து வரவேற்கிற மாதிரி, அந்த இந்திரன் கூட வரவேற்கிற மாதிரி அமைந்திருந்தது. அந்த மழையில் அடியார்களோட அந்த ஆட்டம் பாருங்கள், என்ன மாதிரி ஒரு உற்சாகம், என்ன மாதிரி ஐயாறான அவர் வெளியில் வரும்போது அப்படியே கொஞ்சம் கூட நிறுத்தாமல் அந்த அளவுக்கு வந்து அவ்வளோ உற்சாகமாக எல்லாம் அந்த ஐயாரா ஆரூரா அப்படின்னு சொன்ன அந்த ஆத்மார்த்தமாக அவங்க சொன்ன அந்த எதுவுமே நான் எடிட் பண்ணலை, எல்லாமே அப்படியே பதிவு செய்திருக்கிறேன். அனைவரும் இந்த பதிவை வந்து நேரில் யாராச்சும் போக முடியல அப்படிங்கிறவங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதை பாருங்கள். உங்களுக்கு நேர்லேயே நீங்கள் போய் அங்கே தரிசனம் செய்து உணவு சாப்பிட்ட அந்த அன்னம்பாளிப்பு கூட நீங்கள் வந்து பார்க்கலாம். அவ்வளோ சிறப்பாக அனைத்து நிகழ்வையும் பார்த்தும் கேட்டும் இந்த நல்ல நாளில் இறையின் அருளை பெறலாம் என்று முறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
Check, check, check. Hello, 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 check, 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 test, hello, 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 check, hello.
காட்சி தருகிறார் ஐயா சாமி.
திருவையாறே. ஐயாரா.
ஆரூரா.
ஐயாரா.
ஆரூரா.
ஆரூரா.
ஐயாரா.
ஆரூரா.
ஐயாரா.
ஆரூரா.
ஐயாரா.
ஆரூரா.
நீங்க கொடுத்த பொருள்னால இன்னைக்கு லட்சக்கணக்கான அன்பர்கள், ஆயிரக்கணக்கான அன்பர்கள் சாப்பிட போறாங்க. அடியாரெல்லாம் சாப்பிடுறாங்க. ஒரு அடியார் வயிற்றுல ஒரு வேளை உணவு போச்சுன்னா 1000 சிவலிங்கத்திற்கு நெய்வேத்தியம் செய்த புண்ணியம் கிடைக்கும் சிவதர்மபுரம் சொல்லுகிறது. அதனாலதான் அடியாருக்கு முதல் பணி அன்னம்பாளிப்பு பணி. பெரிய புராணம் சொல்லுகிறது ரெண்டே ரெண்டு தொண்டு தான். சேக்கிழார் பெருமான் சொல்லுகிறார், மண்ணில பிறக்கிறவங்க செய்ய வேண்டியது அடியாருக்கு மாகேஸ்வர பூசை என்று செய்ய வேண்டும். ரெண்டாவது பூஜை மகேஸ்வர பூசை. மாகேஸ்வர பூசையும் மகேஸ்வர பூசையும் தான் பெரிய புராணம் வலியுறுத்துகிறது.
ஒருவேளை அடியாருக்கு சாப்பாடு போடவில்லைங்கிறதுக்காக, போட முடியலங்கிறதுக்காக தம்முடைய வீட்டையே எரித்து கொளுத்திய இளையான்குடி நாயனார் அவதாரம் செய்த புண்ணிய மண். இதையெல்லாம் எங்க சொல்ல முடியும்? ஏன் அவங்க நினைச்சா என்ன வேணா செய்திருக்கலாமே.
படத்தை அந்த நல்ல உள்ளங்களுக்கு மிக்க நன்றி, சந்தோஷம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம்.
திருச்சிற்றம்பலம், சிவாய நமக. ஐயா, அன்னம்பாளையத்து ரொம்ப அருமையா இருந்தது. கோயில் திருவிழாக்கு வந்து சிறப்பா இருந்தது. நல்லா இருக்கணும், அன்னதானம் செஞ்சவங்க நல்லா இருக்கணும் ஐயா. ரொம்ப நன்றி. திருச்சிற்றம்பலம்.
அன்னம்பாருக்கு நல்லா இருந்தது.
அரோரமந்தரசே போற்றி.